இந்த Lalitha Sahasranamam பண்றதுனால வீட்டுல என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? முதல்ல இந்த லலிதா சகஸ்ரநாமம்னு என்ன?
லலிதா சகஸ்ரநாமம்ன்றது வந்து எல்லா சகஸ்ரநாமத்திலையும் பார்த்தீங்கன்னா எந்த தேவதை இருக்கோ அந்த தேவதையுடைய பிரசாதத்தோடைய தான் எனக்கு அந்த பிரசாதம் தான் எனக்கு வேணும். மகா கணபதி பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகா, சுப்பிரமணிய பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகா தான் வரும். ஆனா இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல மட்டும்தான்
இப்போ வடபழனி அருணகிரிநாதர் இருப்பாரு. ஆனா அந்த அருணகிரிநாதரை கும்பிடாம எல்லாம் முருகனை கும்பிட்டு திருப்பி வந்து ஏதோ கடமைக்கேன்னு கும்பிடுவாங்க. முதல்ல அருணகிரிநாதரை கும்பிடுங்க, அவர்கிட்ட உங்க குறைகளை சொல்லுங்க, அப்புறம் போய் முருகன் போய் பாட்டுவாங்க, உங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
கண்டிப்பாக
இப்ப இந்த பூஜையை வீட்டுல எப்படி பண்ணணும்? Lalitha Sahasranamam நம்ம சொல்லிட்டோம். இந்த பூஜைக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும் இல்லையா? அது எப்படி வீட்டுல பண்றது? பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்கலாம், உடல் நலத்துல பிரச்சனை இருக்கலாம், இல்ல மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம். இதுக்கு மட்டும் ஒரு 48 நாள் அந்த Lalitha Sahasranamam பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா உறவுகள்? அதுக்கு பண்ணலாமா? என்ன சாமி பண்றீங்க ஜனவரி?
ஜனவரி மாதம் 30ஆம் தேதி சென்னை பாடியில வந்து 108 நபர்கள் கொண்டு 1008 முறை Lalitha Sahasranamam பாராயணம் பண்றோம்.
வரலாம், அனுமதி இலவசமா?
அனுமதி தாராளமாக எல்லோருக்கும் இலவசம். இதுல வந்து கலந்துக்கலாம். இல்லை எனக்கு Lalitha Sahasranamam படிக்க தெரியாது அப்படின்னா உட்காந்து காதால தாராளமா கேட்கலாம்.
நம்ம இவ்வளவு பேசுறோம் சாமி, உங்க வாழ்க்கையில உங்க நண்பர்களுக்கு இது சொல்லி அதிசயம் நடந்திருக்கா சார்?
கண்டிப்பான முறையில நாங்க பாடசாலை படிச்சுட்டு இருக்க காலத்துல
நான் எப்பவுமே பொதுவா இந்த பணம் வர்றதுக்கான மந்திரங்கள் இருக்கா, பணம் வர்றதுக்கான மந்திரங்கள் இருக்கான்னு கேட்பேன். ஏன்னா பொருளாதாரத்துல நிறைவாகிட்டோம்னாலே மிச்ச விஷயங்கள் தானா நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. பொருளாதாரத்துக்காக லலிதா சகஸ்ரநாமத்துல ஏதாவது மந்திரம் ஸ்பெசிஃபிக்கா இருக்கா சார்?
கண்டிப்பா இருக்கு. ஓம்
சுகமே சொல்ல சாமி.
சிவாய நம.
சாமி, Lalitha Sahasranamam நான் சரவணன்ட்டு சொல்லியிருந்தேன், அப்பா நேரம் கிடைச்சா நம்ம உறவுகளுக்கு ஒரு நாள் ஜூம்ல கூட எடுத்துருங்க, தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். நிச்சயமா பண்ணலான்னு. நான் 11th படிச்சதுனால பண்ண முடியல. உங்ககிட்ட கேட்க நினைச்சேன் சாமி, இந்த Lalitha Sahasranamam பண்றதுனால வீட்டுல என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? முதல்ல இந்த லலிதா சகஸ்ரநாமம்னு என்ன?
லலிதா சகஸ்ரநாமம்ன்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ரீசக்கர சாம்ராஜ்யம். சாக்தத்துல 6 விதமான மதங்கள் உண்டு, ஷண்மதங்கள் உண்டு. சௌரம், காணாபத்தியம், சாக்தம், வைணவம், கௌமாரம் என்று 6 விதமான மதங்கள் உண்டு. அப்படி அந்த 6 விதத்திலையுமே விசேஷமானது என்ன அப்படின்னா சாக்தம். இந்த சாக்தத்துல வழிபாடு இருக்க செய்யக்கூடியது என்ன அப்படின்னா இந்த லலிதா பரமேஸ்வரி. அதுல ரொம்ப விசேஷமானது எப்படின்னா 18 புராணங்கள் உண்டு.
ம்
18 புராணங்கள் ஸ்காந்த புராணம், சிவபுராணம், விநாயகருக்கான புராணங்கள் உண்டு, விஷ்ணு புராணம் உண்டு, பாகவத புராணம், கருட புராணம் அப்படின்னு 18 விதமான புராணங்கள்லையும் விசேஷமானது என்ன அப்படின்னா பிரம்மாண்ட புராணம்.
ம்
இந்த பிரம்மாண்ட புராணத்தை லலிதோபாக்கியானம் பேர். அந்த லலிதோபாக்கியானத்துல ஹயக்ரீவ அகஸ்திய சம்வாதம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஹயக்ரீவரும் அகத்திய மகரிஷியும் பேசக்கூடியது தான் இந்த Lalitha Sahasranamam.
ம்
இந்த Lalitha Sahasranamam யார் உத்பவம் பண்ணது அப்படின்னா வசின்யாதி வாக்தேவதைகள்னு சொல்லிட்டு அம்பாளுடைய ஸ்ரீசக்கர சாம்ராஜ்யத்துல அம்பாளோட சிம்மாசனத்துல 9 தேவதைகள் உண்டு. வசின்யாதி வாக் தேவதா ரிஷியான்னு அந்த வசின்யாதி தேவதைகள் எல்லோரும் சேர்ந்து அந்த அம்பாளுடைய கட்டளைக்கு இணங்க அந்த வசின்யாதி வாக் தேவதைகள்கிட்ட சொல்ல அந்த வசின்யாதி வாக் தேவதைகள் இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை உத்பவம் பண்றாங்க,
ம். போக மாட்டாங்கன்னு எழுதுறாங்க.
எழுதுறாங்க. அதை வந்து உபதேசமா சொல்றாங்க, நோட் பண்ணிக்கிறாங்க.
அதான் அவங்க நோட் பண்ணிக்கிறாங்க. ம்.
ஸ்ரீமாதா, ஸ்ரீ மகாராஜ்ஞி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் இப்ப சிவபெருமான் இருக்கக்கூடியது கைலாயம், விஷ்ணு பெருமான் இருக்கிறது வைகுண்டம், முருகப்பெருமான் இருக்கிறது ஸ்கந்தலோகம், விநாயக பெருமான் இருக்கிறது கணலோகம். ஆனா இப்ப அம்பாள் இருக்கிறது என்ன அப்படின்னா ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கர யந்திரம் பார்ப்போம், அந்த மகா மேரு பார்ப்போம், அது எல்லாமே அம்பாள் இருக்கக்கூடிய தேவதைகள். இந்த இத்தனை பிராகாரங்களையும் தாண்டி அந்த பிந்து ஸ்தானத்துலதான் அம்பாள் இருக்கா. இத்தனை பிராகாரத்தையும் தாண்டி வரணும். நமஸ்திரிபுர சுந்தரி, ஹிருதய தேவி, சிரோதேவி, சிகாதேவி, கவச்சதேவி, நேத்திரதேவி, அஸ்திரதேவின்னு 64 விதமான தேவதைகள் உண்டு. அந்த 64 தேவதைகளுக்கும் மேல யார் இருக்கா அப்படின்னா காமேஸ்வர சகிதமாக காமேஸ்வரியாக லலிதா திரிபுர சுந்தரியாக அம்பாள் அங்க வீட்டுக்கு கொண்டு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட அம்பாலா நாம் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு மட்டும்தான் ஒரு முக்கியமான ஒரு பலன் உண்டு. அப்படின்னா எல்லா சஹஸ்ரநாமமும் உண்டு. அந்த எல்லா சஹஸ்ரநாமத்திலையும் பார்த்தீங்கன்னா எந்த தேவதை இருக்கோ அந்த தேவதையுடைய பிரசாதத்தோடைய தான் எனக்கு அந்த பிரசாதம் தான் எனக்கு வேணும். மகா கணபதி பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகா, சுப்பிரமணிய பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகா தான் வரும். ஆனா இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல மட்டும்தான் சிந்தித பலா வாத்தியர்த்தே ஜபே விநியோகான்னு வரும். நான் என்னென்னலாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு வேணும். சிந்தித பலா, நான் என்னென்னலாம் சிந்தனை பண்றேனோ அத்தனை பலன்களும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணு அப்படின்னா. அதுல முதல் நாமமே ஸ்ரீமாதா, ஜகத்துக்கே அம்பாள் தான் தாயாக விளங்கக்கூடியவள். ஸ்ரீமாதா யார் அப்படின்னா மகாராஜ்னி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி, சிதக்னி குண்ட சம்பூதா, தேவகாரிய சமுத்தியதா அப்படின்னு இந்த அம்பாளுடைய 1008 நாமங்கள், அற்புதமாக வரக்கூடிய நாமங்கள். கிட்டத்தட்ட அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ண பண்ணவே மனசுல இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் அம்பாள் நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அதை பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்பவே அம்பாள் அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை படிக்கணும் நினைக்கணும் அப்படின்றதை தாண்டி இந்த பதிவை கேட்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பதிவை கேட்டுட்டாலே அம்பாளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருது, இன்னிலேருந்து ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா அந்த அம்பாளுடைய அனுகிரகம் இல்லாம அதை கேட்க முடியாது, அதை படிக்கவும் முடியாது.
ம்.
முதல்ல அந்த மந்திரங்களை காதால கேட்கணும். ஒரு 4-5 நாள் அதை காதால கேட்க கேட்க அதை படிக்கணும்.
4 நாள் கேட்கணுமா? 48 நாள் காதால கேட்கணுமா?
48 நாள் கேட்கறது உத்தமம்.
ம்.
48 நாள் கேட்டுட்டு அதை படிக்க தான் நமக்கு அந்த அக்ஷரங்கள்லாம் நமக்கு அழகாக அந்த வாயில நம்ம வாயில வரும்.
ம்.
ஏன்னா அக்ஷரங்கள்
இதை நம்ம சொல்றதுக்கு முன்னாடியும், Lalitha Sahasranamam சொல்றதுக்கு முன்னாடியும் 48 நாள் அவங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
தொடர்ந்து காதால் கேட்கணும்.
காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேட்க சொல்லலாமா?
தாராளமா கேட்கலாம்.
ம்.
காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல கேட்கலாம். இல்ல சாயங்காலம் 6 மணி டு 7 தீபம் ஏத்தின உடனே தீபத்தை ஏத்திட்டு நம்ம இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை காதால முதல்ல கேட்கணும்.
ம்.
என்னென்ன வார்த்தைகள் இருக்கு, கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது ஸ்ரீ மாதா அப்படின்னா அந்த ஸ்ரீ மாதா நம்மளுடைய மனசுல வரணும்.
48 நாள் வந்துருவாங்க. ம்.
கண்டிப்பா வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க புக் எடுத்து படிக்கும் போது அம்பாள் என்ன வேணும் நம்மள கேட்பாங்க.
ம். ம்.
ஏன்னா மகாமாயா ஸ்வரூபம் இல்லையா இந்த உலகமே. இந்த உலகமும் ஸ்ரீசக்கரமும் ஒண்ணு, ஸ்ரீசக்கரமும் இந்த உலகமும் ஒண்ணு.
ம்.
அம்பாள் தான் ருத்ரோலிங்கம் உமா பீட்டம்னு சிவபெருமான் இருந்தாலும் அந்த ஆவடியார் வந்து அம்பாள் தான்.
ம். ம்.
போன் இருக்கு, ஃபோன் தான் முக்கியம்னு நினைக்கிறோம். ஆனால் ஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய சிம் கார்டு முக்கியம்.
ம்.
அந்த சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய தன்மை முக்கியம்.
முக்கியமா அதுக்கு முதல் பேட்டரி போடணும்.
பேட்டரி போன் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பாள் தான்.
ஆ.
சுவாமி சிவபெருமான் அவர் அவ்வளோதான் அனுகிரகம் பண்ணக்கூடிய நிலை. ஆனால் அம்பாள் என்ன கட்டளை விடுறாலோ அதுதான். நம்ம சாதாரணமாக வீட்லேயே அப்பா சொல்றதை தாண்டி அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அப்பா கம்முன்னு கேட்டு தான் போகிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே எல்லாருடைய ஆண்களுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்குன்னா, பெண்கள் சொல்லிட்டாங்கன்னா அப்படியே, ஏன்னா பெண்கள் தான் டாமினேட்.
ம்.
அதனால தான் கிரகிணின்னு பெண்களுக்கு ஒரு பேர். வீட்டையே வந்து மனைவின்னு ஏன் பேர் இருக்கு? மனை வி, மனைவி, தலைவி. அப்ப மனைவி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மனைக்கே அதிபதி அவங்க தான். ஆனா கிரகிணின்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்படி அம்பாள் தான் இந்த உலகத்துக்கே தாயாக இருப்பவள். அந்த ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரன் அப்படி அந்த லலிதா பரமேஸ்வரியாக பவானி ஸ்வரூபமாக அம்பாள் நமக்கு அங்கிருந்து அனுகிரகம் பண்றா. அந்த அம்பாளை நம்ம இந்த Lalitha Sahasranamam 1008 நாமங்கள் பாராயணம் பண்ண பண்ண யாரு திருப்தி ஆகணும்? அகஸ்திய மகரிஷி திருப்தி ஆகும்.
ம். ம். ம்.
நான் அகத்தியரை வழிபாடு பண்றேன், சித்தர்கள் வழிபாட்டுல இருக்கேன், நான் மகான்கள் வழிபாட்டுல இருக்கேன், ஞானிகள் வழிபாட்டுல இருக்கேன் அப்படின்னா லலிதாவை பிடிக்கும். லலிதா பரமேஸ்வரியை பிடிச்சாச்சு அப்படின்னா எல்லா தேவதைகளும் வந்துருவாங்க.
ம்.
நான் விநாயகர் சுவாமி கும்பிட்றேன், முருகர் பெருமானை கும்பிட்றேன், எல்லாத்துக்குமே அம்மா அவங்க தான். அப்போ அவங்கள நம்ம தொழாம நம்ம எங்க போனாலும் திரும்பி ரிட்டர்ன் நம்ம வாங்க, திரும்பி சுத்தி வாங்க, சுத்தி வாங்க நம்மளை அனுப்பிச்சிருவாங்க. அப்ப நான் இந்த மாதிரி சித்தர்கள் மார்க்கத்துல நான் வழிபாடு பண்ணிட்டு இருக்கியா, முதல்ல அவங்களுக்குலாம் முதல் பாயிண்ட்ல விஐபி தரிசனத்துல அவங்களுக்குலாம் உண்டு.
ம்.
ஏன்னா அவங்களாம் அந்த நிலையில இருந்து இருக்கிறவங்க. அப்ப அந்த அம்பாவை வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப அனுகிரகம் காப்பி. முருகப்பெருமானை தாண்டியும் அருணகிரிநாதர் வழிபாடு பண்ணிட்டு போனோம்னா முருகனுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணுவார்.
இது தெரியாம நானும் தம்பியுமே ஒரு வாட்டி பேசுவோம். வடபழனி அருணகிரிநாதர் இருப்பாரு. ஆனா அந்த அருணகிரிநாதரை கும்பிடாம எல்லாம் முருகனை கும்பிட்டு திருப்பி வந்து ஏதோ கடமைக்கேன்னு கும்பிடுவாங்க. நானும் தம்பி இதை பத்தி பேசியிருக்கோம். முதல்ல அருணகிரிநாதரை கும்பிடுங்க, அவர்கிட்ட உங்க குறைகளை சொல்லுங்க, அப்புறம் போய் முருகன் போய் பாட்டுவாங்க, உங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக. ஏன்னா அந்த ஒரு நிலை வந்து, ஏன்னா அவர்கள்லாம் அந்த பக்குவத்துல போயிருக்கா. குருமார்கள் அப்படின்னா என்ன, நமக்கு அந்த இந்த வழியெல்லாம் போயிட்டு இந்த வழி இப்படி போப்பான்னு சொல்றவங்க தான் குரு. அப்படி நமக்கெல்லாம் முன்னோடியாக இருப்பவர்கள் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள். அவர்களை எல்லாம் வழிபாடு செய்த ஒரு பலன் நமக்கு கிடைக்கும்.
ம்.
ரெண்டாவது அவர்களும் திருப்தி அடைஞ்சிருவாங்க. 2 in 1. அம்பாள் வழிபாடு பண்ணோம்னா அவங்கள வழிபாடு பண்ணவா எல்லாரையும் திருப்தி அடைஞ்சிருவாங்க. அவங்கள அகஸ்திய மகரிஷி வழிபாடு பண்ணோம்னா அவர் நமக்கு லலிதாவை எப்படி வழிபாடு பண்ணணுன்ற ரூட்டை கொடுத்துருவார். இப்படிதான் நீ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. அந்த அம்பாளுடைய மகத்துவம் ரொம்ப அற்புதமான மகத்துவம். ஒரு ஒரு நாமாக்களையும் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய மகத்துவம் உண்டு.
ம். ம். ம்.
ஸ்ரீ மாதா அப்படின்னாவே அதை பத்தியே பேசலாம், ஸ்ரீ மகாராஜினா அதை பத்தியும் பேசலாம்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு தாத்பரியம் உள்ளது அப்படின்னா இந்த அம்பாளுடைய Lalitha Sahasranamam. ரெண்டாவது அம்பாளை வணங்க வணங்க என்ன ஆகும்னா ஞானம் அதிகமாகும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கோங்க, காளி உபாசனம், காளியை வணங்க வணங்க காளி ஞானத்தை கொடுக்கக்கூடிய அப்படியே அந்த லலிதா பரமேஸ்வரி எல்லா விதமே அடங்கிடும்.
ம்.
நிஷ்குரோதா குரோத சமணி, குரோதங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்.
குரோதங்கிறது நம்மளுக்குள்ள சண்டை சச்சரவுகள், நம்மளுக்கு இருக்க எதிரிகள்.
குரோத நாசினி, அந்த குரோதத்தை நாசம் பண்ணுபவள் அப்படின்னு.
ம்.
சிருங்கார ரசம் பூர்ணாகி நம. நான் லவ் பண்ணிட்டே இருக்கேன் சாமி, நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. சிருங்கார ரசம்னா அப்படின்னா அந்த காதலுடைய எண்ணத்தை எல்லாம் பூர்த்தி செய்பவள்னு அர்த்தம்.
ம். ம்.
சிங்கார ரசசம் பூர்ணாயி நமகான். ஒரு நண்பர் அவர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி வந்து காதல் பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு.
ம்.
நான் வந்து Lalitha Sahasranamam ஃபுல்லாக படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு இந்த நாமத்தை மட்டும் படிங்க அப்படின்னு சிங்கார ரசசம் பூர்ணாயி நமகான் அம்பிகையை வணங்கி பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தேன். அது போல அந்த ஒரு ஒரு நாமத்துக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் உண்டு.
காதல் கை கூடிடுச்சா அவருக்கு?
கண்டிப்பா கை கூடிடுத்து அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு.
ம். ம். ம்.
இப்ப அடுத்து அடுத்து அவருக்கு காரியங்கள் சக்சஸ் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு நாமாக்களுக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் உண்டு.
நிச்சயமா. நீங்க காதல்ன்னு சொல்றப்ப இந்த விஷயத்த சொல்றீங்க. எனக்கு பேஷனா ஒரு சில பேருக்கு விஷயம் இருக்கு. நான் வந்து அவங்க அந்த ஒர்க்க லவ் பண்ணுவாங்க. நான் அந்த தொழில ஜெயிக்கணும். ஒருத்தர் நான் செஸ் காம்படிஷன்ல போயிட்டு இருக்கேன். நான் செஸ் காம்படிஷன்ல ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு பேஷனா வச்சிருப்பாங்க. அவங்களும் இந்த மந்திரத்த சொல்லலாமா? நான் ஜெயிக்கணுன்றதுக்காக?
கண்டிப்பா ஜெயப்பிரதாயி நமகான்னு சொல்லலாம்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்ம அன்னதா, எனக்கு அன்னத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது அப்படின்னா அன்னதாயி நமகா, அன்னதாத்தா வயதாத்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி அன்னதாயி நமகா அன்னதாயி நமகா அப்படின்னு சொல்லி அண்ணா அதுவும் சொல்லலாம். துர்கா நமகா, ஜெயதுர்கா, எல்லா காரியத்தையும் துர்கதி நாசினி துர்கா தேவி. அப்படி அந்த ஜெயதுர்கான்னு அந்த ஒரு ஒரு நாமாக்களுக்குமே ஒரு ஒரு விதமான பலன்கள் உண்டு லலிதா சஹஸ்ரநாமத்துல.
லலிதா சகஸ்ரநாமத்துல. ம். இப்ப இந்த பூஜைய வீட்ல எப்படி பண்ணணும்? Lalitha Sahasranamam நம்ம சொல்லிட்டோம். இந்த பூஜைக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும் இல்லையா? அது எப்படி வீட்ல பண்றது?
தாராளமாக என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா லலிதா பரமேஸ்வருடைய ஒரு உருவமோ இல்லை ஒரு சின்னதாக ஃபோட்டோ.
ம்.
முக்கியமாக எல்லாரும் உருவத்தையும் தாண்டி ஒரு ஃபோட்டோவாக வச்சுக்கிறது உத்தமம். ஏன்னா அதுக்கு வழிபாடு முறைகள்லாம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். அந்த ஃபோட்டோவில் லலிதா பரமேஸ்வரி ஆவாகனம் பண்ணி பூஜைகள் செய்யப்பட்டு அந்த லலிதா பரமேஸ்வரி எதிர்க்க உட்கார்ந்து அம்பாலாக தியானம் பண்ணி நம்ம லலிதா பரமேஸ்வரியுடைய ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கணும். கையில் ஒரு 2-3 பூ, செவ்வரளி, வாசனை உள்ள, முதல்ல அம்பாளுக்கு விசேஷமானது என்ன அப்படின்னா வாசனை உள்ள பூக்கள்.
ம். ம்.
பூக்கள்லேயே வந்து வாசனை இல்லாதது ஒரு விஷயங்கள் உண்டு, வாசனை உள்ளது ஒரு விஷயம். அம்பாள்னு எடுத்துட்டாவே வாசனை உள்ளது தான். அந்த வாசனை உள்ள மலர்கள் எல்லாத்தையும் கையில வச்சுட்டு அம்பாளுக்கு கேட்கலாம். முக்கியமா அதுல என்ன விசேஷம் அப்படின்னா பாயசம், மஞ்சள் கலந்த சாதங்கள், தேங்காய் சாதம், இதெல்லாம் பிரசாதமா அம்பாளுக்கு படிச்சோம்னா அம்பாள் வந்து உட்காந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வம்.
ம். அதெல்லாம் பிரசாதமா வைக்கணும். ம். விளக்கு எத்தனை போடணும்?
வரலாம். 5 முகங்கள் கொண்டது. ஏன்னா பஞ்சபூத தத்துவங்கள் உண்டு.
ம்.
ஒரே இதுல 5 திரிகளை சேர்த்துட்டு அம்பாளுக்காக 5 தீபத்தை ஏற்றிண்டு லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இந்த குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் திருப்தியாக கொடுக்கணும். சாக்லேட் வாங்கி தர்றது, இது போல பண்ணோம் அப்படின்னா அம்பாள் திருப்தியாக அடைஞ்சிருவான். ரெண்டாவது அந்த சுமங்கலி இந்த ஜாக்கெட் பிட்டு வச்சு இந்த சௌபாகிய திரவியம்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாக்கெட் பிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு தாலி சரடு கயிறு வச்சு ஒரு Lalitha Sahasranamam பண்ணிட்டு, ஏன்னா அதில் ஒரு வார்த்தை வரும், சுவாசின்யர் சனப்பிரிதாயி நமஹ லாஸ்ட்டாக வரும்.
ம். ம்.
அவ்யாஜ கருணாமூர்த்தி அஜ்ஞான துவாந்த தீபிகான்னு. அவ்யாஜ கருணாமூர்த்தினா எல்லை இல்லாத அளவுக்கு அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அம்பாள் இருக்கா. கருணைனா அந்த மாதிரி ஒரு கருணை யாருக்கும் கிடையாதுன்னா பாஸ்கராயருக்குலாம் எதுவுமே தெரியாதவா, அவளுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்தாங்க, எல்லாமே அம்பாள் கொடுத்தா இல்லையா. இந்த தாம்பூல பூரித்த முக்கியம்னு அம்பாளுக்கு வெத்தலை பாக்கோட சேர்த்து தாம்பூலம் ரொம்ப திருப்தி.
ம். ம்.
வெத்தலை பாக்கு தாம்பூலம்லாம் அம்பாளுக்கு நிவேதனம் பண்ணணும்.
ம்.
நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க்கோட தெய்வத்தை வணங்குறதை விட ஸ்மார்ட் ஒர்க்காக சாமியை வணங்கிட்டு வரணும்.
நிச்சயமா.
இந்த வெத்தலை பாக்கோட இருக்கக்கூடிய தாம்பூலத்தை வந்து அம்பாளுக்கு நிவேதனம் பண்றது உத்தமம். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை வந்து எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஞானத்து பாதையை நோக்கி போயிட்டே இருப்போம்.
ம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு ஞானம் கிடைக்குது, நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்குது, ரைட், ஓகே. குடும்பத்துல பிள்ளைகள் இருப்பாங்க.
அவங்களுக்கு அதன் மூலியமா நல்லது நடக்குமா? இல்லை எங்க வீட்டுக்காரர் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு, அவருக்கு நல்லது நடக்கணும் பொருளாதாரத்துல.
கண்டிப்பா குடும்பத்தையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்துக்கே அது ஒரு ஆற்றலை கொடுக்கும். பிரபஞ்சமே ஸ்ரீசக்கரமயம் தானே.
ம்.
இப்ப பிரபஞ்சமே ஞானி நாம விஜயதாம்சி தேவி பகவதி ச மகாபலா சாஷ்ட மோகாய மகாமாயா பிரயச்சதி. அந்த மாயையை கொடுக்கக்கூடியது அம்பாள் தான்.
ம்.
மகாமாயா பிரயச்சதின்னு அந்த மாயைகள் இருந்து நம்ம எல்லாம் அந்த எல்லாத்தையும் தாண்டி அம்பாளை அனுகிரகம் பண்ணணும், அம்பாள் கிட்ட வந்து அதை பிரசன்ஸை வாங்கணும் அப்படின்னா அம்பாள் நினைக்கணும். அம்பாள் நினைச்சாதான் அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை படிக்க முடியும், கேட்க முடியும்.
ம். ம்.
எத்தனையோ பிறவிகள் நம்ம எடுத்தாச்சு, ஆனா இன்னைக்குதான் அதை கேட்கணும்னு இருந்ததுன்னா அன்னைக்கு தான் அதை பண்ண முடியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி எதுவும் செய்ய முடியாது இல்லையா? அது போல அந்த அம்பாள் நினைச்சா எல்லாத்தையும் மாற்ற முடியும்.
ம்.
குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த அனுகிரக பிராப்தி கிடைக்கும்.
நிச்சயமா. இந்த ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீ சக்கரம்னு ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம் Lalitha Sahasranamam பேசுறதுக்கு முன்னாடி. அது என்ன சாமி ஸ்ரீ சக்கரம்?
ஸ்ரீசக்கரம் தான் அம்பாளுடைய பரிவார தேவதைகள்லாம் இருக்கக்கூடிய ஸ்தானம்.
ம்.
ஸ்ரீசக்கரம்ன்றது ஸ்ரீபுரம், அம்பாள் இருக்கக்கூடிய இடங்கள். அந்த பிந்து ஸ்தானத்துல அம்பாள் இருக்கா, அதை சுத்தி ஒரு ஒரு தேவதைகளாக இருக்காங்க. 64 தேவதைகள், அஷ்டமா சித்திகள், பிராமணி மகேஸ்வரி. இப்ப எல்லாரும் வாராகி வழிபாடு பண்றோமே, அந்த வாராகி அம்பாலே அந்த ஒரு அங்க தேவதை. அம்பாளுக்கு ஸ்ரீபுரத்துல இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரிக்கு மந்திரினி தண்டினி 2 நாமங்கள் உண்டு. மந்திரினி அப்படின்றது ராஜமாதங்கி, தண்டினின்றது வாராகி. இவாதான் கட்டளை இடும் தேவதைகள். அம்பாள் கட்டளை விட்டாச்சுன்னா இவங்க 2 பேரும் செவிசாட்சி என்ன செய்யணும்னு கேட்பாங்க. இதெல்லாம் செய்யணும் அப்படின்றவாங்க. அவங்க போய் அந்த காரியங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வருவாங்க. அப்படி அந்த ஸ்ரீபுரத்திலே ரொம்ப படைபலம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது மந்திரினி தண்டினி. அந்த 64 தேவதைகளும் ஒரு ஒரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியது அந்த ஸ்ரீ சக்கரம். மகாமேரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ சக்கரம்ன்றது யந்திரமயமாக இருக்கும். மகாமேருன்றது மலைகளோட தெரியும், அதுல விருத்தங்கள்லாம் இருக்கும், தாமரை இழாதல் இருக்கும், அதிலெல்லாம் ஒரு ஒரு தேவதைகள் உண்டு. அந்த தேவதையெல்லாம் தாண்டி மேலே வந்தோம்னா பிந்துஸ்தானம். அந்த பிந்துஸ்தானத்துல அம்பாள் இருக்கா. லலிதா பரமேஸ்வரி அந்த இடத்துல தியானம் பண்ணி ஆவாகனம் பண்ணி பூஜை செய்ய நவாவரண பூஜைகள்லாம் உண்டு. அது வந்து சாத்தம் பஞ்சதசி ஷோடசி அந்த மந்திரங்கள்லாம் எடுத்துக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப உச்சிதமாக உள்ளுக்குள்ள போய் சேர்ந்து அந்த பூஜைகள் செய்யலாம். நம்ம சாதாரணமாக பொதுவாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த அம்பாளை தியானம் பண்ணி வணங்கி லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணி ஜப சமர்ப்பணம் பண்ணிட்டு வழிபாடு செய்யலாம்.
லலிதா சகஸ்ரநாமத்துல கிட்டத்தட்ட ஒரு 1008 நாமங்கள் இருக்கு. அது எல்லாம் என்னால படிக்க முடியாது சாமி. எனக்கு இப்போதைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்கலாம், உடல் நலத்துல பிரச்சனை இருக்கலாம், இல்ல வேற ஏதோ பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். இதுக்கு மட்டும் ஒரு 48 நாள் அந்த Lalitha Sahasranamam பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா உறவுகள். அதுக்கு பண்ணலாமா அப்படி?
தாராளமாக பண்ணலாம். தாராளமாக சச்சாமர ரமாவாணி சவ்ய தட்சிண சேவிதா அப்படின்னு அம்பாளை சுத்தி இந்த பக்கம் சரஸ்வதி, இந்த பக்கம் மகாலட்சுமி, நடுவு மையத்துல அம்பாள் இருக்கா அப்படின்னு ஸ்ரீ மாத்திரேன மகான் அம்மா அம்மா அப்படின்னு அம்மா கிட்டே கேட்டாவே அம்மாவுக்கு தெரியும் தான் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது. கண்டிப்பா கொடுக்க வேண்டியதை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. தாமதமா கொடுத்தாலும் தண்டிச்சு கொடுத்தாலும் தாய் தானே, அதனால அம்பாள் கண்டிப்பா கொடுத்துருவாங்க.
ம்.
ஒரு ஒரு நாமாக்களுக்கு ஒரு ஒரு விதமான பலன்கள் உண்டுனால ஸ்ரீ மாத்திரேன மகான்ற ஒரு நாமமே மகா மந்திரம்.
அது ஸ்ரீ மாத்ரா நமகன் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கலாமா?
தாராளமா சொல்லலாம்.
எத்தனை வாட்டி சொல்லலாம் ஒரு நாளைக்கு?
21 முறை சொல்லலாம். ஒரு நாளைக்கு 21 முறை ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹானா இந்த உலகத்துக்கே தாயாக விளங்குவாளே நமஸ்காரம் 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 சொல்லும்போது அம்பாள் திருப்தியாகி நமக்கு என்ன வேணுமோ அதை அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக அம்பாள் மாறுவாள்.
ம். நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதே போல லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறோம். 48 நாள் நான் காதால கேட்டுட்டேன், நான் ஆரம்பிக்கிறேன், நான் 1008 ஸ்லோகம் சொல்ல ரெடியா இருக்கேன், டெய்லி சொல்லுவேன் அப்படிங்கிறவங்க எந்த நேரத்துல சொல்லணும்?
உச்சிதமாக பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் பண்ணலாம். 3 to 4, 4:30 to 6 அந்த நேரத்தில் செய்யலாம். இல்லை என்னால் அதை செய்ய முடியல அப்படின்னா சாயங்காலம் தீபம் ஏற்றிட்டு அந்த நேரத்தில் அம்பாள்கிட்ட உட்காந்து பாராயணம் பண்ணலாம். கொஞ்சமாக ஒரு 20-25 நிமிஷம் ஆகும்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த மந்திரத்தை சொல்றப்ப 3 to 4ன்னு சொல்றீங்க, பிரம்மமுகூர்த்தத்துல பண்ணணும்னு சொல்றீங்க, எல்லாம் படுத்திருப்பாங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். மனதார அந்த மந்திரத்தை சொல்லாம சத்தமா சொல்லணுமா?
தாராளமாக பண்ணலாம். மனதார தாண்டியும் சத்தமாக சொன்னாதான் அந்த மந்திரத்துக்கு ஒரு உச்சரிப்பு வரும்.
ம்.
ரெண்டாவது அந்த பிரபஞ்சமே அந்த மந்திரத்தை கேட்கும். சூக்ஷ்ம ரூபமாக சித்தர்கள், ஞானிகள், மகான்கள்லாம் நடமாட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க காதுக்கு கேட்கும் பொழுது அந்த மந்திரத்துக்கு ஒரு சித்தியாகும்.
ம். ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு மூல மந்திரங்கள், பீஜாட்சரங்கள் தான் மனசுக்குள்ள சொல்லணும். இது போல பாராயண ஸ்துதிகள் எல்லாமே சத்தமாக தான் சொல்லணும். ஏன்னா அம்பாளுக்கு ஸ்தோத்திர புரியாயி நமகான்னு ஒரு நாமங்கள், ஸ்துதி மத்திய நமகான்.
ம். ம்.
ஸ்தோத்திரத்தை பண்ண பண்ண அம்பாள் ரொம்ப திருப்தி அடைஞ்சிருவாளாம்.
ம். ம்.
பாராயணம் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸ்தோத்திர பிரியா அம்பாளுக்கு அதுதான் பிடிக்கும். பிரியா அப்படின்னா பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸ்தோத்திர பிரியா, ஸ்துதிமதி, ஸ்துதி பண்ணிட்டே இருக்கணும் அம்பாள். எதனா ஒரு ஸ்தோத்திரங்கள், எதனா தமிழ் பாட்டுகள், அபிராமி அந்தாதி, இது போல அம்பாளை பாடனம் பண்ண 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 என்ன ஆகும்னா அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைச்சிடும்.
நான் வாய் தவறி 48 நாள் சொல்லிட்டேன். 48 நாள் தான் சொல்லணுமா, இல்லை 21 நாள் சொல்றது அந்த மாதிரி இருக்குங்களா?
11 நாள், 21 நாள், 48 நாள்ன்றது ஒரு மண்டலம். ஆனால் நம்ம 21 நாள் சொல்லலாம், 11 நாள். ஏன்னா நமக்கு அந்த மந்திரங்களை வந்து காதால கேட்கும் வரை, காதால கேட்டு நமக்கு வந்து ஓரளவுக்கு அதை பார்த்து படிக்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் வந்துடுது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாராயணம் பண்ணலாம்.
ஆனா மினிமம் 11 நாள் இருக்கணும், 21 நாள் இருக்கணும், இல்லை 48 நாள் இருக்கணும்.
11 நாள். அதுவும் என்னால் முடியல, நேரம் கிடைக்கல அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாச்சும் அம்பால பாராயணம் பண்ணி சமர்ப்பணம் பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுவும் முடியல அப்படின்னா பௌர்ணமி, அமாவாசை, விசேஷ தினங்கள்ல இருக்கக்கூடிய நாளில் அம்பாளை வழிபாடு செய்யலாம்.
ம். நான் எப்பவுமே பொதுவா இந்த பணம் வர்றதுக்கான மந்திரங்கள் இருக்கா, பணம் வர்றதுக்கான மந்திரங்கள் இருக்கான்னு கேட்பேன். ஏன்னா பொருளாதாரத்துல நிறைவாகிட்டோம்னாலே மிச்ச விஷயங்கள் தானா நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. பொருளாதாரத்துக்காக லலிதா சகஸ்ரநாமத்துல ஏதாவது மந்திரம் ஸ்பெசிஃபிக்கா இருக்கா சார்?
கண்டிப்பா இருக்கு. ஓம் தனதாயி நமஹா.
இது ஒற்றை வரியை மட்டும் சொன்னா போதுமா?
இந்த ஒரு வரியை சொன்னா போதும்.
ஆ.
ஏன்னா தனத்துக்கெல்லாம் தனதாயினா தனத்தை கொடு, தனத்தை கொடுப்பவள் அப்படின்னு அர்த்தம். தனதாயி நமஹா, தனதாயி நமஹான்னா அம்பாள் வந்து நமக்கு தேவையான எல்லா விதமான தனங்களையும் நமக்கு கொடுத்துருவாள்.
ம்.
ஓம் தனதாயி நமஹான்னு அந்த நாமத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாராயணம் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ருத்ராட்ச மாலை தான் ஜபம் பண்ணலாம்.
ம். 108 தடவை 200.
ஜபம் பண்ண பண்ண 108 முறை கூட ஜபம் பண்ணலாம். ஏன்னா அந்த மந்திரங்கள் வந்து நமக்கு இந்த உடல்ல ஊறணும். அப்படி அது ஊறிடுத்து அப்படின்னா அந்த மந்திரங்கள் எல்லாரும் சொல்லலாம். ஓம் தனதாயி நமஹான்னு அந்த மந்திரங்கள் நாமங்கள் ஜபம் பண்ண பண்ண நமக்கு அந்த லட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நம்ம இவ்வளோ பேசுறோம் சாமி, உங்க வாழ்க்கையில உங்க நண்பர்களுக்கு இது சொல்லி அதிசயம் நடந்திருக்கா சாமி?
கண்டிப்பான முறையில் நாங்கள் பாடசாலை படிச்சுட்டு இருக்க காலத்தில், ஏன்னா வந்து பாடசாலை படிக்கிறோம் அப்படின்னா ஸ்கூல் படிப்பு வந்து ஒரு 5வது இல்லை 6வது படித்த கையோட நம்ம அங்கே போகணும்.
ஆமா சாமி, நான் பார்த்தேன், இப்போ பாடசாலையை பார்த்தேன். நான் என்ன நினைச்சேன், காலையில நைட்டு மந்திரம் சொன்னா போதும்னு நினைச்சேன். ஆனா தொடர்ந்து மந்திரம் ஜபிக்கணும், காலைல 4 மணி இருந்து தொடர்ந்து மந்திரம் ஜபிக்கணுங்கிறது இப்பதான் எனக்கு தெரியும்.
ஆமாம், அப்படி இருக்க காலகட்டத்தில் ஏன்னா அந்த 5வது படிச்சுட்டு 6வது படிச்சுட்டு போகும்போது தான் அந்த ஞானங்கள் வந்து நமக்கு மைண்டில் வந்து நம்ம எதுவுமே இல்லாமல் அந்த வேத மந்திரங்களை மட்டும் படிக்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளை பார்த்தோம்னா அவன் ஞாபகம் நமக்கு வந்துடும்.
அப்போ உறவுகளை கூட பார்க்க கூடாதுங்க அப்படியா சாமி? எத்தனை நாள் அப்படி இருக்கணும்?
நாங்கள் ஒரு ஒரு பாடசாலை நான் 5 வருஷம் 7 வருஷம் பார்க்கவே கூடாது.
உறவுகளை பார்க்கவே கூடாது.
நம்ம வருஷத்துல ஒரு நாள் லீவு கொடுப்பாங்க, பொங்கல் லீவு, தீபாவளி லீவு.
ம்.
பொங்கலுக்கு போயிட்டோம் அப்படின்னா தீபாவளி கிடையாது, தீபாவளிக்கு போனால் பொங்கல் கிடையாது.
ஒரு 5 நாள் 3 நாள் தான் பார்க்க முடியும்.
5 நாள், அந்த 5 நாள் அவளை பார்த்து பேசிக்கணும், அப்படிதான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நாங்களாம் 5வது முடிச்சுட்டு பாடசாலையில் நடக்கக்கூடிய நண்பர்களோடு சேர்ந்து போகும்போது 10th exam எழுதும் போது சென்னையில தான் வந்து எழுதணும்.
ம்.
சென்னை சான்ஸ்கிரிட் மயிலா ஒரு காலேஜில் தான் வந்து எழுதணும். அப்படி எழுதுறதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடி எப்படி தான் எழுத போகிறோம், ஏன்னா 5வது படிச்சுட்டோம், அதுக்கப்புறம் 5 வருஷம் கேப் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம எப்படி 10th எழுத போகிறோம், அவங்க வந்து 10th கோர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம், சிலபஸ் உண்டு,
10th syllabus இருக்கும், நடுவில் எதுவும் படிக்க மாட்டீங்க, ஒன்லி மந்திரம் மட்டும்தான்.
மந்திரங்கள் மட்டும் தான் படிப்போம். ஆனால் இங்கிலீஷ், தமிழ், சான்ஸ்கிரிட் 5 பேப்பரில் வந்து 3 பேப்பர் சான்ஸ்கிரிட், 2 பேப்பர் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்.
ம்.
அப்படி கொடுக்கும்போது மாதம் மாதம் மந்த்லி 10 டேஸ் வந்து இந்த 10த்துக்கான கோர்ஸ் நடக்கும். அப்படி நடக்கும்போது எப்படி தான் இதில் எக்ஸாமில் வந்து நம்ம எழுத போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் அப்போ ஒருத்தர் சொன்ன இந்த மாதிரி Lalitha Sahasranamam பாராயணம் பண்ணப்பா, அம்பாள் நீ கேட்கறது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லும்பொழுது நண்பர்களோடு சேர்ந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 முறையாச்சு, காலை, மதியம், மாலை.
ம்.
ஏன்னா நம்ம சந்தியாவந்தனம் பண்ணுவோம் 3 வேளை.
ம்.
அந்த சந்தியாவந்தனம் முடிச்ச கையோட ஒரு 20 நிமிஷம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி Lalitha Sahasranamam கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் வந்து
1008.
1008 நாமங்களையும் 3 முறை ஒரு நாளைக்கு, அப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
இதில் உண்மையான பலன் அடைஞ்சு, ஏன்னா ஒரு வார்த்தையில் வந்து வார்த்தையாக சொல்றதை தாண்டி அனுபவ ரீதியாக சொல்லணும். அப்படி எனக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்னா நான் அந்த 10th exam எழுதி பாஸ் ஆகிட்டேன். பாஸ் ஆகும்போது எல்லாத்துக்கும் சந்தோஷம். முக்கியமாக எங்கள் வீட்டில் யாரும் நம்பலை. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை காமிச்சதுக்கப்புறம் தான் நம்பினாங்க. அது போல் அந்த அம்பாள் வந்து கேட்ட வரத்தை அற்புதமாக வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவான்றது என்னுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய நண்பர்கள் வாழ்க்கையிலையுமே இது நிதர்சனமாக நடந்த உண்மை.
நிச்சயமா. அப்ப ஜனவரி 30 அது பண்ண போறீங்க இல்லையா?
ஆமாம், ஜனவரி மாதம் 30ஆம் தேதி சென்னை பாடியில வந்து 108 நபர்கள் கொண்டு 1008 முறை Lalitha Sahasranamam பாராயணம் பண்றோம்.
என்ன சாமி பண்றீங்க ஜனவரி 30? எங்க பண்றீங்க அது?
சென்னை பாடியில பாலா பீட்டத்துல பண்றோம்.
பாலாபீடத்துல. வரலாம், அனுமதி இலவசமா?
அனுமதி தாராளமாக எல்லோருக்கும் இலவசம்.
ம்.
இதுல வந்து கலந்துக்கலாம். இல்லை எனக்கு Lalitha Sahasranamam படிக்க தெரியாது அப்படின்னா உட்காந்து காதால தாராளமாக கேட்கலாம். இது வரைக்கும் இந்த இடத்துல யாரும் செஞ்சதில்லை. இது வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா 108 நபர்கள் கொண்டு இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா 10 முறை கணக்கு வச்சிருக்கோம். 10 முறை செஞ்சோம்னா 1008 முறை ஆகுது.
ம். ம்.
1008 முறை அம்பாளுடைய நாமங்களை செய்து வழிபாடு செய்ய உள்ளோம். அதனால தவறாமல் விருப்பம் உள்ளவர்கள் வந்து அங்கே கலந்துக்கலாம்.
ம்.
அந்த மந்திரங்களை காதால உட்கார்ந்து கேட்கலாம்.
இதுக்கு நம்பர் எதுவும் இருக்கா பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு? இல்லை அங்கே நேரா வந்துடலாமா? டேரெக்டாக வந்துடலாம்.
தாராளமாக வரலாம். அது உங்களுக்கு நான் இது பண்ணி விடுறேன்.
நிச்சயமா சாமி, லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நம்ம எளிமையா கொண்டு போய் உறவுகளை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கும் உறவுகளை பயன்படுத்தி அவர் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.
கண்டிப்பாக.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சிவாய நம.